రెండు
Parivaram. Two parivaram. I prophesy over you, you will be the richest people in Vijayawada. I'm going to go live in my Instagram now. Look at me, look at me. Look at me. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3.
மனைவிக்கு துரோகம் செய்து அடுத்த வீட்டு பெண்களை எடுத்துக்கொண்ட ஜான் ஜெபராஜ் கையும் களவுமாக தன்னுடைய சபை மக்களாலே பிடிக்கப்பட்டதால் ஓடி ஒளிந்தார். தற்போது அவனுடைய கூஜாக்கள் ஒரு சிலர் சின்ன சின்ன வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் முன்பு இருந்தது போல தமிழகத்தை வரவேற்பு ஜான் ஜெபராஜுக்கு குறைந்து விட்டது. ஆகவே தற்போது ஆந்திராவுக்கு ஓட்டம் பிடித்துள்ளார். சமீபத்திலே விஜயவாடா பகுதியிலே தன்னுடைய பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை அரங்கேற்றினார். அதிலே ஜான் ஜெபராஜ் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார், வேதாகம வசனத்திற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை காட்டிலும் அதிக நேரம் அங்கே கூடி வந்த அநேகம் இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரையும் என்டர்டைன்மெண்ட் செய்திருக்கிறார். முதலாவது ஆந்திரா மக்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் 2 பரிவாரம் கிடைக்கும் என்று சொல்லி ஆந்திர மக்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார்.
Two parivaram. We all are going to go back home with two camps of blessings.
இந்த 2 பரிவாரம் என்ன என்பதை நான் கடைசியாக சொல்லுகிறேன். அதற்கு முன்பதாக இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியவர்கள் அவர்கள் தங்களுடைய பெருமைக்காக வருடந்தோறும் இதை போன்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவார்கள். அதற்காக அவர்கள் சிறப்பு விருந்தினர்களை அழைப்பார்கள் அல்லவா? அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மக்களை நன்ற முறையிலே பாடல் பாடி என்டர்டெயின்மெண்ட் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் ஜான் ஜெபராஜும் அழைக்கப்பட்டுள்ளார். ஜான் ஜெபராஜ் ஒரு கிறிஸ்தவர் என்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்கள் நடத்துவது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. அந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகிற மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு கிடைக்க வேண்டும் என்கிறதற்காக அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு இதே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஒரு பெண், ஸ்ரீலேகா என்கின்ற பெண் பாடகி,
పొందెదం ఆనందం ఆనందం హల్లెలూయా. ఆలయంలో ప్రవేశి
அவர் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர். இந்த மேடையிலே கிறிஸ்தவ பாடலை பாடினாலும் ஆனால் அவருக்கு விருப்பமான பாடல் எது தெரியுமா? அவருடைய சேனலை நீங்கள் போய் பார்த்தால் தெரியும். விக்கிரகத்தை தெய்வம் என்று நம்பி அவைகளை புகழ்ந்து பாடுகிற அந்த காரியத்தை செய்கிறார்கள்.
మంగళ మాంగళ్యే.
அப்போ அப்படிப்பட்டவர்களையும் இந்த மேடையிலே ஏற்றி பாட வைக்கிறவர்கள் தான். நான் இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஜான் ஜெபராஜை அழைத்து கூட்டம் நடத்தினார்கள் அல்லவா, அவர்களுடைய தகுதி தராதரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். சரி, அந்த கூட்டத்திலே அநேக பாடகர்கள் வந்து பாடினார்கள். ஆனால் எல்லாரை காட்டிலும் அதிக வரவேற்பு, அதிக உற்சாகம் ஜான் ஜெபராஜ் வந்தபோதுதான் கிடைத்தது.
So let's all worship the Lord with all our hearts.
JOHN JEBARAJ ஒரு நல்ல திறமைசாலி. அவர் தனக்கு கீழாக இருக்கின்ற அந்த ஆடியன்ஸை எப்படி தன் பக்கம் ஈர்க்க வேண்டும், அதற்காக என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு செயல்படுகிற திறமைசாலி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு தெரியும் எப்படி மக்களை, இளைஞர்களை எங்கேஜாக வைத்திருக்க வேண்டும், ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்காமல் இவர்களை எங்கேஜாக வைத்திருக்க வேண்டும் என்று நன்றாக தெரிந்தவர் தான் இந்த ஜான் ஜெபராஜ். அது என்னென்ன வழி என்பதை பார்ப்போம். முதலாவது, மக்கள் உற்சாகமடைய வேண்டும். உற்சாகமடைய வேண்டும் என்றால் வாயை திறந்து காது கிளிய அவர்களாகவே கூச்சலிட வேண்டும். அப்போ அவர்களை கூச்சலிட சொல்லுகிறார்,
Can I hear some noise from Vijayawada? No, no, this is not enough. This is not enough. Tamil Nadu, we have much noise. I expected more noise from Vijayawada.
கூச்சலிடுவதற்கு உற்சாகப்படுத்துகிறார். இந்த அடிப்படையிலே மக்கள் கொஞ்சம் சுறுசுறுப்படைவார்கள், உற்சாகமடைவார்கள். அடுத்ததாக ஜான் ஜெபராஜ் கையாளுகிற ஒரு வழி, நடனமாட வைப்பது. குதித்து குதித்து ஆடும்போது உடலெல்லாம் வேர்க்கும், உடலுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும், ஒரு பரவசம் அடைந்தது போன்ற ஒரு காரியம் கிடைக்கும். அந்த இசை எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு பரவச அனுபவம் கிடைக்கும். இதை ஜான் ஜெபராஜ் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்.
Very simple action. Look at this. Look at me, look at me. Look at me. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3. Do this, Ra. Right? You are not dancing. Oh. If you are not dancing, I am not singing. Oh. Ready to dance? Huh? Can you all dance with me? Yahweh, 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 Yahweh. Do this. Yahweh, Rafeka. And the second time we do dabbing. Do this. See Yahweh, Yahweh.
அடுத்ததாக சென்னை மெரினா பீச்சிலே ஜல்லிக்கட்டுக்கு எதிராக அரசாங்கம் தடை கொண்டு வந்தபோது அநேக மக்கள் கூடி போராடினார்கள், பெரும்பாலும் இளைஞர்கள். அப்பொழுது அங்கே இரவு பகல் என்று போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் புது விதமான ஒரு முயற்சியை கைக்கொண்டார்கள். இரவு நேரத்திலே தங்கள் எல்லாருடைய செல்போன் டார்ச்சையும் ஒரே நேரத்திலே ஆன் பண்ணார்கள். தூர காட்சியாக பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல காட்சியாக இருந்தது.
ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்று தங்களது வீடு வாசலை துறந்து மக்கள் நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மெரினா கடற்கரையானது செல்போன் வெளிச்சத்தில் ஒளிரும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதை அப்படியே ஜான் ஜெபராஜ் பல்வேறு கூட்டங்களிலே காப்பிடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்திலும் அப்படி ஒரு காரியத்தை காப்பிடித்து நிறைவேற்றினார். எல்லாரும் உங்கள் மொபைல் எடுங்கள், டார்ச்சை ஆன் பண்ணுங்கள், விரித்து காட்டுங்கள் என்று சொல்லி. சரி, இதுவெல்லாம் மக்களை உற்சாகப்படுத்தி அவர்களை தன்னோடு எங்கேஜாக வைத்திருப்பதற்காக ஜான் ஜெபராஜ் செய்கின்ற ஒரு யுக்தி. சரி, இந்த இன்ஸ்டாகிராமிலே லைவ் போடுவது இதை எங்கிருந்து கற்றார்? இதையெல்லாம் சினிமாக்காரனிடத்திலிருந்து கற்றதுதான்.
<laughs> இவன் ஆடுகிற நடனம் எல்லாமே அப்படித்தான். இந்த முறையில ஆடுங்கள், இப்படி ஆடுங்கள் என்று சொல்லி எல்லாம் அவன் சொல்லிக் கொடுக்கிறான்.
Can you all quickly take your phones out and turn the torch lights on in your phones now? Take your phones out, yeah. Turn the torch lights on, yeah. I want everyone to do in the ground. Everyone, everyone. Okay, have you all turned the torches on?
அடுத்ததாக ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சுயபெருமை கூறுவதிலே பெருங்கில்லாடி. பாருங்கள், எனக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கிறது, நான் வந்து இன்ஸ்டாகிராமிலே இந்த நிகழ்ச்சியை நான் லைவ் போட போகிறேன், நான் ஒரு லைவ் போட்டால் 10 லட்சம் பேர் பார்ப்பார்கள் தெரியுமா என்று சொல்லி தன்னை குறித்து தம்பட்டம் அடிக்கிறார். அடித்துக்கொண்டே இன்ஸ்டாகிராமிலே எடுத்து லைவை போடுகிறார்.
Okay, I'm going to go live in my Instagram now. Can I go live? Remember, more than 1 million people are going to listen to this. Yeah. Dear friends all around the world, I'm in Vijayawada, a place called Vijayawada. And see the love that they have for Jesus.
John ஜெபராஜை பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெபராஜுடைய துர்போதனையை ஏற்றுக்கொண்டு ஆடிப்பாடி குத்தாட்டம் போட்டால் அதுதான் இயேசு கிறிஸ்து மீது கொண்ட அன்பு. என்னையா இது?
Oh my God. Now 567, okay, 1 minute. 665, 795, 900. We have 1,000 live viewers now. Come on, yeah. Just join us in worshiping the Lord now. 1,
இந்த இன்ஸ்டாகிராம் பைத்தியம் கீழே விழுந்திருப்பான், எப்படியோ அதிர்ஷ்டவசமாக தப்புன. கீழே பார்த்து நடப்பா,
2,
பார்த்து நடப்பா ஜான் ஜெபராஜ்.
3. Here we go. Say. Nenu nannu pindamu vale kacha. 1,500 are watching now.
இவன் இப்படி இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டு கெத்து காட்டுவதும் காப்பி அடித்தது தான். எங்க இருந்தா? சினிமா நடிகர்களிடமிருந்து.
நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான்.
ஜான் ஜெபராஜுக்கு இந்த ஆந்திர மக்கள் கொடுத்த இந்த உற்சாக மிகுதியின் காரணமாக தமிழ்நாட்டை காட்டிலும் இங்கே ஆந்திராவில் விஜயவாடாவிலே போய் செட்டில் ஆகலாம் என்கிற எண்ணம் வந்துவிட்டது. அந்த அளவிற்கு அந்த வேத அறிவில்லாத ஜனங்கள் ஜான் ஜெபராஜை நன்றாக வரவேற்று கவனித்திருக்கிறார்கள், நன்றாக உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள்.
Can I live in Vijayawada, please?
I think I should change my house, my home all the way from Tamil Nadu to Vijayawada. Because Jesus lovers are here. What a obedient crowd, huh?
John Jebaraj சொல்லுக்கு கீழ்ப்படிந்து கூச்சலிடுவதும் ஆட்டம் ஆடுவதும் ஜான் ஜெபராஜை ரசிப்பதும் ஜான் ஜெபராஜுக்கு விசிறிகளாக இருப்பதும் தான் இயேசு கிறிஸ்துவை நேசிப்பது என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் நினைத்திருக்கிறார். என்ன ஒரு கீழ்ப்படிதல் உள்ள கூட்டம்! இந்த கூட்டம் ஜான் ஜெபராஜுக்கு கீழ்ப்படுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும். சரி, இந்த ஜான் ஜெபராஜ் இந்த வந்த உடனடியாக மக்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் பணக்காரர் ஆவீர்கள்,
Jesus never leaves you poor. I prophesy over you, you will be the richest people in Vijayawada. You might
இந்த விஜயவாடாவிலே நீங்கள் பெரும் பணக்காரராக மாறுவீர்கள். நீங்கள் வெறுங்கையாக வந்திருந்தாலும் நீங்கள் போகும்போது இரண்டு கும்பலோடு செல்வீர்கள் என்று சொல்லி எல்லாம் அடித்து விடுகிறான் இஷ்டத்துக்கு.
have come here empty-handed. We all are going to go back home with two camps of blessings.
இது உண்மையிலேயே சாத்தியமா என்று கேட்டால் மக்கள் சிந்திக்க மாட்டார்கள் அல்லவா? அதுவே ஐயோ என்ன சொல்ல, அதற்கு வேதாகமத்திலிருந்து என்ன காண்பிக்கிறான்?
Jacob crossed the Jordan. He went empty-handed. But when he came back, he came back with two camps of blessing.
రెండు
Parivaram.
பரிவாரத்துக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன் என்கின்ற விதத்திலே கண்டதை உளறி வைக்கிறான். பரி என்றால் குதிரை தெரியுமா? வாரம் என்றால் கூட்டம். ஆகவே
Pari is kudurai, horse, and Varam is camp. Parivaram means a property of a king.
என்ன சொல்ல வருகிறாய்? பரி என்றால் குதிரை, பரி என்பது தனி ஒரு வார்த்தை. வாரம் என்றால் கூட்டம் அல்ல, வாரம் என்றால் வீக். இந்த 7 நாட்கள் அடங்கிய அந்த வாரம், அதான் வாரம், சரியா? ஆனால் இந்த வாரம் என்றால் கூட்டம் என்று சொல்லுகிறேன். வாரம் என்றால் கூட்டம் அல்ல, பரிவாரம் என்று சேர்த்து சொன்னால் அது ஒரே வார்த்தை. அந்த ஒரு வார்த்தையினுடைய பொருள் கூட்டம் அல்லது பெரும் கும்பல், இப்படி சொல்லிக் கொள்ளலாம். பரிவாரத்துக்கு ஒரு விளக்கம். பரிவாரம் என்று சொன்னால் ராஜாவுடைய கூட்டம்.
Parivaram means a property of a king. Two Parivaram, meaning property of two kings.
దాని అర్థము
அப்படி ஒன்றும் கிடையாது. ராஜாவுடைய கூட்டம் எல்லாம் யாக்கோபு என்ன ராஜாவா? என்னடா நீ, யாக்கோபுடைய கூட்டம் எது? அது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, அவன் எதை இரண்டாக பிரித்தான் என்று சொல்லி. அப்போ யாக்கோபுடைய அந்த வசனத்தை இங்கே எடுத்து மேற்கோள் காட்டுகிறார். யாக்கோபு போகும்போது தனியாகத்தான் போந்தார். அங்கே மாமனார் வீட்டிலே கஷ்டப்பட்டு அவனுடைய பெண்களை திருமணம் செய்ததால் வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள், அது நிமித்தம் அடுத்து ஆடு மாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெருங்கூட்டம் அவனுக்கு காணப்பட்டது. இவன் தன்னுடைய அண்ணனை பார்க்க போகும்போது அண்ணன் ஒருவேளை என் மீது கோபமாக இருப்பான், என்னை கொல்வதற்கு அவன் வகை தேடுவான். அப்படி தேடும் போது இந்த பெருங்கூட்டமும் அவனால் அழிந்துவிட வாய்ப்பு உண்டு என்கிறதற்காக பயந்து அந்த பெருங்கூட்டத்தை இரண்டாக பிரிக்கிறான். பெரிய கூட்டத்தை இரண்டு கூட்டமாக இரண்டாக பிரிக்கிறான். அதைத்தான் வேதாகமம் இரண்டு பரிவாரம் என்று சொல்லுகிறது. அந்த கூட்டம் என்ன? ஆடுகள், மாடுகள், வேலைக்காரர்கள், அவனுடைய மனைவி, பிள்ளைகள், இது எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கிறான். இப்போ இந்த இரண்டு கூட்டம், இதைத்தான் அங்கே யாக்கோபு சொல்லுகிறான். யாக்கோபு சொல்லும் போது அங்கே அழுகிறான். அண்ட் ஐயோ எனக்கு இப்ப ரெண்டு கூட்டம் இருக்கு, என் அண்ணன் வந்து இப்ப என்ன கொல்ல போறான் என்று சொல்லி அழுது சொல்லுகிற ஒரு காரியம் அது. இவன் அந்த ஜான் ஜெபராஜ் அதுதான் பெரிய ஆசீர்வாதம். உங்களுக்கு ரெண்டு பரிவாரம் கிடைத்தால் அதுதான் ஆசீர்வாதம். நீங்க போகும்போது ரெண்டு கூட்டத்தோட போவீங்க. அடப்பாவிகளா,
Two parivaram, meaning property of two kings.
దాని అర్థము
Jesus never leaves you poor. I prophesy over you, you will be the richest people in Vijayawada. You might have come here empty-handed. We all are going to go back home with two camps of blessing.
வந்த ஒருத்தனாவது ரெண்டு கூட்டத்தோட போவாங்களா? கூட்டம் என்றால் மக்கள் என்னடா இது? சரி, உனக்கு பெரிய கூட்டம் கூடுகிறது ஓகே, எனக்கு பெருங்கூட்டம் இருக்கிறது, எனக்கு பெரிய பரிவாரம் இருக்கிறது என்று சொல்லி சரி ஓரளவுக்கு லாஜிக் இருக்கிறது வைத்துக் கொள்வோம். அதுவும் அது உன்னை என்ஜாய் பண்ண வருகிற கூட்டம், அது உன்னோடு கூட வருவதில்லை. நீ வீட்டுக்கு போனால் அந்த பெருங்கூட்டம் உன்னோடு வீட்டுக்கு வருவதில்லை. நீ உலகம் சுற்ற போகும்போது உன்னோடு கூட உலகம் சுற்ற வருவதும் இல்லை. சரி, அது போகட்டும். நீ இந்த மக்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குற என்ன? ஜெபராஜுடைய கூட்டத்துக்கு வந்த ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த கூட்டத்தை விட்டு திரும்பி செல்லும் போது இரண்டு கூட்டத்தோடு தான் செல்வீர்கள் என்று சொல்வது எந்த விதத்தில் ஏற்புடையது? வாய்க்கு வந்தது. அறிவில்லாத ஜான் ஜெபராஜ், அதை கேட்கிற அறிவில்லாத மக்கள் சிந்திக்க மாட்டார்கள். என்ன சொல்ல, இந்த விஜயவாடா பகுதியிலே இந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள் தான் பெரிய பணக்காரர்களாக இருப்பார்கள். இது ஜான் ஜெபராஜுடைய தீர்க்க தரிசனம்.
I prophesy over you, you will be the richest people in Vijayawada.
என்ன வாய்க்கு இஷ்டத்துக்கு அடித்து விட வேண்டியதான், மக்களும் கேள்வி கேட்க மாட்டார்கள். ஜான் ஜெபராஜுடைய தீர்க்க தரிசன திறமை எல்லாம் என்னன்னு தெரியுமா? ஏற்கனவே ஒரு நடந்த ஒரு சம்பவம் நீங்கள் ஒருவேளை பார்த்திருக்கலாம்.
வேற ஏதாவது ஜேன்னு ஸ்டார்ட் பண்ற பேர்ல உங்க வீட்டில் யாராவது? எனிபடி?
ஏ, பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சேன். ஐ, ஜாலி ஜாலி.
ஜெகன். உங்க பேர் என்ன பேர்? ஜெசுராஜன். ஜெசுராஜன். ஜெசுராஜன்.
ஐயோ, ஜெகன்னு சொல்லிட்டோமே, ஆனால் உண்மையிலே ஜெசுராஜன்ல ஒரு பேராக இருந்திருக்கு. இப்போ என்ன செய்யறது யோசிக்கணும். இப்படி சொல்லி சமாளிப்போம்.
நான் ஜேயும் கடைசி என் தான் பார்த்தேன். So I translated that way.
அப்பாடா, எப்படி சமாளிச்சேன்.
JOHN JEBARAJ ஒரு இயேசுவை குறித்து பேசுகிறார். அவர் உங்களை பணக்காரராக்குகிற இயேசு என்று சொல்லியெல்லாம் பேசுகிறார் அல்லவா? ஆனால் இந்த ஜான் ஜெபராஜ் பின்பற்றுகிற இயேசுவால் பொண்டாட்டிக்கு உண்மையானவனாக வாழ வைக்க முடியாது. இந்த ஜான் ஜெபராஜ் வணங்குகிற இயேசுவால் அடுத்த குடும்பத்து பெண்களை எடுக்காமல் மனைவிக்கு நல்ல புருஷனாக வாழ வைக்க முடியாது. அது எல்லாம் தேவையே இல்லை. ஆனால் ஜான் ஜெபராஜுடைய கடவுள் எது முக்கியம் தெரியுமா? எல்லாரையும் பணக்காரராக்குவேன் என்று சொல்லி பொய் வாக்குறுதி கொடுப்பதுதான் முக்கியமான ஒன்று. மக்களை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு ஜான் ஜெபராஜ் பணத்தை குறித்து கொடுக்கிற போலி வாக்குறுதி வேண்டுமா? ஜான் ஜெபராஜ் பின்பற்றுகிற அந்த இயேசுவை பின்பற்றி போங்கள், போய் செத்து மாளுங்கள். இல்லை, எனக்காக மரித்து என்மேல் அன்பு பாராட்டுகிற வேதாகமம் காண்பிக்கிற இயேசு அவர் வேண்டுமா? பரிசுத்தமான தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்வு, அழிவில்லாத வாழ்வை நீங்கள் பெற முடியும். சிந்தித்து பாருங்கள், யார் வேண்டும் என்று.